ஹாய் கைஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் டேட் பார் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் செய்யக்கூடிய ரெசிபியில் எயிட்டி பீசஸ் டேட் பார் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். ஆரம்பமாக ஈச்சப்பழத்தோட சீட்ஸ் எல்லாத்தையும் நீக்கி அதை சின்னையாக வெட்டி ஒரு பேனில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதன் பின்னால் சீனியை சேருங்க. அதோடய நான் கா கப் தண்ணியை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட ஈச்சப்பழம் காஞ்சமாக இருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. நெய்யையும் சேர்த்து நல்லா சாஃப்டான பேஸ்ட்டாக ஆக்கிட்டு அரை டீஸ்பூன் ஆமர் எசன்ஸையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கஜுவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம்லேருந்து இறக்கிக்கொள்ளுங்க. வாங்க இப்போ நான் இதில் டோவை செய்வோம். நான் இங்கே மாகரின் எடுத்துக்கிறேன். அதில் பவுடர் பண்ண சீனியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாகரின்னு கலர் மங்கும் அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்னால் ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நீங்கள் பீட் பண்ணிக்கொள்ளுங்க. முட்டை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பின்னால் வெனிலா எசன்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடு இந்த பேட்டர் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் இதில் மாவை சேர்க்கணும். இங்கே நான் ஒரு கிலோ மா எடுத்திக்கிறேன். அதில் ஆஃபை சஹன் அல்லது டைல்ஸில் போட்டு இந்த பேட்டரையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பின்னால் பேலன்ஸ் உள்ள மாவையும் சேர்த்து நான் நல்லா பிணைஞ்சு கொள்கிறேன். வேறவா ஒரு இருநூறு கிராம் மா எடுத்து வச்சிருந்தேன், தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒட்டாத பதத்துக்கு நாங்கள் இதை பிணைஞ்சு கொள்ளணும். ஒட்டாத பதத்துக்கு பிணைஞ்சதுக்கு பின்னால் இந்த டோ நீங்கள் நாலாக பிரியுங்க. அதில் ஒரு பகுதியை எடுத்து மேலேயும் கீழே பேக்கிங் பேப்பரை போட்டு நான் இப்படி என் கேக் ட்ரேட சைஸ்க்கு நான் ரோல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதன் பின்னால் நாங்கள் டேட் பேஸ்ட்டை நாங்கள் பூசிக்கொள்ளணும். அதுக்கு மேலுக்கால டோவை எங்கள் ட்ரேட சைஸ்க்கு கீழே நாங்கள் ரோல் பண்ணத்தை போலே ரோல் பண்ணி மேலுக்கால போட்டுக்கொள்ளணும். அதனால் லெவல் பண்ணிவிட்டு நாங்கள் எக் வாஷ் பண்ணிக்கொள்ளணும். முட்டையில் எல்லோ கலரிங்கும் வெனிலா எசன்ஸ் கொஞ்சத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் எக் வாஷ் பண்ணிக்கொள்ளுங்க. மேலுக்கால கொஞ்சம் எல்லை போட்டுட்டு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி செல்சியஸில் நாங்கள் ஃபோர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்கணும். பேக் பண்ணி எடுத்ததுமே நாங்கள் பீசஸ் வெட்டிக்கொள்ளணும். அதோட இந்த சூப்பரான டேட் பார் ரெடி ஆகிட்டு இதில் ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு என் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.